Hey hi guys, welcome back to my YouTube channel. நான் உங்கள் பூமி. So welcome back to அன்பே பேரன்பே பார்ட் டூ. ஸோ இந்த பார்ட் டூவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு பார்ட்டில் நம்ம பார்த்துருப்போம், அந்த லைப்ரரிக்குள்ளே ஒரு ரகசியம் இருக்கும் அண்ட் நிறைய மர்மமாக மரணம் நடந்திருக்கும். அது எப்படின்னே யாருக்கும் தெரிஞ்சிருக்காது இல்லையா? ஸோ ஆர்ஜுனோட சாவு, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம ஹீரோவே இறந்து போயிருப்பார். ஸோ இந்த பார்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்துட்டு எல்லா முடிச்சுகளும் அவிழ்க்கப்பட போகுது. ஆக்சுவலி இந்த மர்ம மரணம் அதெல்லாம் எப்படி நடந்துச்சு, நம்ம ஹீரோ என்ன கண்டுபிடிச்சாரு சக்கரவர்த்தி தாத்தா இப்படி கொடூரமாக கொல்றதுக்கு, அண்ட் அந்த மர்ம மரணங்கள் எல்லாம் எப்படி நடந்தது, அந்த லைப்ரரிக்குள்ளே இருக்க ரகசியம் என்ன, அப்புறம் கங்கா எதுக்காக ஜெயிலுக்கு அனுப்பப்பட்டாங்க, எதுக்காக பழி வாங்க துடிக்கிறாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இந்த பாட்டில் உங்களுக்கு தெரிய போகுது. அண்ட் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஜனனி வந்துட்டு இப்போதைக்கு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மறுபடியும் சந்தோஷ் வருவாரா, அவங்க ரெண்டு பேரோட லவ் சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிற நிறைய சஸ்பென்ஸ் அண்ட் ட்விஸ்ட்டோட இந்த ஸ்டோரி இருக்க போகுது. ஸோ ட்விஸ்டர்ஸ் மழை பெய்ய போகுதுன்னே வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து இந்த வீடியோஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு கீழே சொல்லுங்கள். அண்ட் எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.